கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. தீபாக்கு எதிராக சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்க ரம்யா வந்து வசமாக சிக்கிட்டாங்க. போலீஸில் ஆதாரத்தோடு வந்து கார்த்தி வந்து பிடிச்சிட்டாப்புல. செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் தீபா வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே வந்து மைதிலி வராங்க. வந்தோடனே ஏதாவது ஜூஸ் சாப்பிட்றேன் அப்படின்னா, அண்ணி தயவு செஞ்சு பக்கத்தில் வராங்க, ஏற்கனவே அவர் போயிட்டாருன்னு செம கோவத்தில் இருக்கேன், நீங்கள் வேறு ஜூஸ் வேணுமா அது சாப்பிட்றியான்னு கேட்டு டிஸ்டர்ப் பண்ணாங்க போங்க அப்படின்னோடனே கீழே கோச்சிக்கிட்டு ஏன் இவ்வளோ கோவப்பட்டு கத்துறா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து எதிர்த்தாப்புல வந்து தீபா முன்னாடி நிற்கிறாங்க. தீபா வந்து ஏங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் என் கண்ணு முன்னாடியே நிற்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது, நீங்கள் தான் என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே போங்க அப்படின்னு தீபா பேசுகிறத பார்த்தோன்னே, நான் எங்கேயும் போகலை, உங்கள் விட்டு கூடவே தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க அப்போ நீங்கள் வந்து இது கனவு இல்லையா, எல்லாம் நிஜம்தான், நான் போகலை அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் போகலை பெங்களூருக்கு அப்படின்னு கேட்டப்ப, அதான் நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே அப்புறம் எப்படி நான் போகாமல் இருப்பேன் அப்படின்னு, ஏதோ முக்கியமான ஜாப்பு அது இதுன்னுலாம் சொன்னீங்க, அதான் நீங்கள் மூ மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டீங்களே, எனக்கு உங்களை விட்டு இப்படி பிரிஞ்சு போக எப்படி மனசு வரும் அப்படின்னு சொன்னால், அப்போ நிஜமாக இன்றைக்கி போகலையா அப்படின்னா, போகலை, இங்கே உங்கள் கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ ஏங்க இன்றைக்கி ஃபுல் டே என் கூட தானே இருக்கீங்க, அப்போ என்னை எங்கேயாவது வெளியில் அழைச்சிட்டு போகிறீங்களா, எங்கே போகலாம் அப்படின்னு கேட்குறப்ப கோயிலுக்கு போகலாம், அதானே பார்த்தேன், சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கோயிலுக்கு சந்தோஷமாக அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனோன்னா அந்த வாசலில் தட்டுவண்டி கடையில் வந்து ஒரு மாலை வாங்குறாங்க. வாங்கிட்டு அர்ச்சனைக்கு பூத்தட்டு வாங்குறாங்க. வாங்கி முடித்தோடனே கோயிலுக்கு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து கார்த்தி பேரையும் தீபா பேரையும் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டுறாங்க, ஆண்டவா எல்லா பிரச்சனையும் எல்லாம் சரியாக போயிடணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. வேண்டிட்டு இங்கே வந்து சரிங்க நீங்கள் கார்த்தியோட ஃப்ரெண்டு வந்ததுனால தீபா வந்து போய் நான் வந்து பூ வளையல் ஒன்று வாங்கணும், அதை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னால், சரி போய் பார்த்து வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ரம்யா அங்கே கோயிலுக்கு வந்துடுறாங்க. இப்போ ஒரு சரியான சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, தீபாவை வந்து செய்கிறது எல்லாமே வந்து சுயநினைவில் இல்லைன்னு செய்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு, கார்த்தியை நம்ப வைக்கிறதுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரில் வந்து ஒரு பேப்பரில் எழுதி வைக்கிறாங்க. எழுதி முடிச்சுட்டு அந்த லெட்டரை வந்து யாரோ ஒருத்தவங்க மூலமாக தீபா கிட்ட கொடுத்துட்றாங்க. அதை பிரித்து படித்து பார்த்தா கார்த்திக்கு வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து யாரோ அவரோட உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி அதில் லெட்டரில் எழுதியிருக்கு. அதை எழுதியிருந்தோன்னே தீபா வந்து ரொம்ப பதட்டப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தா வந்து யாரோ வந்து இளநீ கடைக்காரர் கையில் ஒரு பொருளோடு வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே தீபா வந்து செம கோவத்தில் ஓடி வந்து காப்பாற்றி கார்த்தியை பிடிச்சி இழுத்து விட்றாங்க. இழுத்து விட்டான்னு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைங்க இங்கே இவன் வந்து உங்களை வந்து இந்த மாதிரி கையில் உள்ள பொருளை வச்சு என்னமோ பண்ண வந்தான் அப்படின்னு சொன்னோன்னே, இவன் என்னம்மா இந்த அம்மா வந்து இப்படி இப்போ உளறிக்கிட்டு இருக்கு, நான் இளநீ கடைக்காரன் கை இளநீ வேணுமான்னு கேட்க வந்தேன், கையில் இந்த இதை வச்சு தான் என் பொருள் அதனால் அப்படின்னு சொல்கிறப்ப லெட்டரில் கூட எழுதியிருக்கு பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே பார்த்தா அந்த லெட்டரில் எழுதின எழுத்து எல்லாமே மறைஞ்சு போயிடுது. அதை பார்த்தோன்னே ஒரே குழப்பமாயிடுறாங்க.
தயவு செஞ்சு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இளநீ கடைக்காரரை அனுப்பி வச்சுட்டு தீபா வந்து ஏங்க இப்படி வந்து தேவையில்லாமல் குழம்புறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சார் நான் சொன்னால் நம்பவே மாட்டீங்களா, இது நிஜம்லேயே நடந்துச்சு, இந்த லெட்டரில் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்கிறேன், யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிறப்ப, சரி வாங்க நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ரம்யா வந்து உன்னை பார்த்தா பாவமாக தான் இருக்குது, ஆனால் கார்த்தி எனக்கு பிடிச்ச கார்த்தியை நீ வச்சிருக்க பற்றியா, அது என்னால் ஜீரணிக்க முடியாது, உன்கிட்டேருந்து பிரிச்சுட்டு நான் அவர் கூட சந்தோஷமாக வாழ்கிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு மைண்ட் வாய்ஸில் பேசிவிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே கரெக்டாக வந்து தீபா நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து அத்தை கிட்ட சொன்னோன்னே, என்னம்மா இதில் லெட்டரில் ஒன்றுமே எழுதலையே அப்படின்னு சொன்னப்போ அபிராமி கரெக்டாக பாயிண்ட் கேட்ச் பண்ணிடுறாங்க. தீபா வந்து பொய் சொல்ல மாட்டாப்பா கார்த்தி அப்படின்னா, அதை நானும் தாம்மா நம்புகிறேன் அப்படின்னோடனே, இதில் அவளை சுற்றி ஏதோ ஒரு சதி நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், நீ முதல்ல அதை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அபிராமி அதிரடியாக சொன்னோன்னே, இந்த லெட்டரை முதல்ல கொடுங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கார்த்தி வந்து இந்த லெட்டரை பேக்கெட்டில் வச்சுட்டு, ஏங்க நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, மற்ற எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு, நான் உங்களை முழுசாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தீபா நம்பிக்கை கொடுத்துட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து சங்கரை பார்க்குறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வந்துடுறாங்க. வந்தோடனே சங்கர்கிட்ட வந்து இந்த வெறும் லெட்டரை கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து இதில் வந்து என் ஒய்ஃப் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு அவங்க சொன்னாங்க, ஆனால் எழுதின லெட்டரில் மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா. கார்த்தி இதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப ஜஸ்ட் லைக் that, யார் வேணாலும் ஒரு மேஜிக் பென்சில் மாதிரி பேனா மாதிரி இருக்குது, அதில் என்ன வேணால் எழுதலாம், அப்புறம் மறைஞ்சு போயிடும் அப்படின்னோடனே, அப்படி தான் நானும் சந்தேகப்படுறேன் அப்படின்னோடனே, இதை கண்டுபிடிக்க முடியுமா என்ன இருந்திருக்கு அப்படின்னு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதோ பக்கத்தில் தான் லேப் இருக்குது, இங்கே வாங்க அப்படின்னு வந்து ஒரு கான்ஸ்டபிளை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இந்த லெட்டரில் இருக்குல்ல அதை முதல்ல பக்கத்தில் இல்லை ஃபாரன்சிக்கில் வந்து கண்டுபிடிச்சிட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னோடனே, உடனே வந்துடுறேன் சார் அப்படின்னோடனே உடனே தெரிஞ்சிருமா, இது ஒரு ஜ பத்து நிமிஷம் வேலை கார்த்தி, இப்போ உட்காந்துரு டீ சாப்பிடு அதுக்குள்ளே கண்டுபிடிச்சிடலான்ட்டோன்னே கரெக்டாக லெட்டர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து அதில் வந்து கார்த்தி பார்த்தியா உன் ஒய்ஃப் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி, அதில் அவங்க என்ன சொன்னாங்களோ அதுதான் எழுதியிருக்கு பாரு அப்படின்னோடனே கார்த்தி அந்த லெட்டரை வந்து படிச்சிடுறாங்க. படித்தோன்னே ஆக மொத்தத்தில் தீபாக்கு எதிராக ஏதோ ஒன்று திட்டம் மட்டும் நடக்குது, அன்றைக்கே வீட்டில் இருக்கிறப்பயே ஏதோ ஒன்று நடந்துச்சு அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற யாரோ ஒருத்தங்க தான் பண்ணுறாங்க இது எல்லா விஷயங்களும் அப்படின்னு சங்கர் வந்து சொல்கிறாப்புல. சொன்னோன்னே வந்து என்ன அப்படின்னோன்னா, ஒருவேளை உங்கள் அண்ணியாக இருக்கணும், உங்கள் அண்ணி வெளியில் இருக்கிறனால வீட்டுக்குள்ளேயே ஜூஸில் வந்து ஏதோ இருந்ததுனால அப்போ வீட்டுக்குள்ளே இருக்க இன்னொரு ரியாவாக இருக்குமோன்னு சந்தேகப்படுறாங்க.